வணக்கம். இந்த வீடியோ பதிவில் எட்டு இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய ரோஸ் பிளான்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது பர்த்டே பார்ட்டி, எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்க்குறது கிரிக்கிரி ஆரஞ்சு. செடி முழுவதும் மொட்டுக்களோட ரொம்பவே சூப்பரான குவாலிட்டியில் இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு, வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குறது ஆந்திரா பன்னீர், நல்ல வாசனையும் பன்னீர் ரோஸ் தினமும் பூத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறது லைட் பிங்க் கலரில் சூப்பரான வெரைட்டிங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பூக்கள் கொடுக்குங்க. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அன்னோன் ஐடி தான், ஆரஞ்சு கலரில் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து கல்கட்டா ரோஸ் மாதிரி இருக்கும். மூணு விதமான கலர், ஆரஞ்சு, எல்லோ, அதுக்கப்புறம் ரெட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ரூபி ரெட், ஒரு பட்டன் ரோஸ் தான். நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த செடியை நீங்கள் சூஸ் பண்ணலாம். அடுத்து பார்க்குறது ஆர்கிட் ரோஸ், வருடம் முழுவதும் பூக்களானது பூத்துட்டே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப ஷோவாக அழகாக இருக்கும். அடுத்து பார்க்குறது ஆரஞ்சு ஆர்கிட், சூப்பரான வெரைட்டிங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான வெரைட்டி. இது ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் தான் நம்முடைய நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. வேணும் அப்படின்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்க்குறது கல்கட்டா ரோஸ். இந்த கல்கட்டா ரோஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூணு விதமான கலரு ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய பிளான்ட்டு. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் வந்து சில்வர் லைன் அப்படின்னு சொல்லுவோம். சூப்பரான வெரைட்டிங்க. அது டபுள் கலரில் ஒரு பட்டன் ரோஸு. அடுத்து பார்க்குறது வந்து ஓல்டு நாதன். நம்மக்கிட்ட ஓல்டு நாதன், சிங்கிள் ஆரஞ்சு, ஜெடிகோ ஆரஞ்சு, இந்த ஆரஞ்சு கலர் வெரைட்டியில் இது எல்லாமே சூப்பர் டூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்கக்கூடிய எல்லாருக்குமே அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து இருபது பூக்கள் மொட்டுக்களுடன் ரொம்ப சூப்பராக தரலாம். நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் ஓப்பன் ஆகிற மாதிரி. அப்புறம் மூக்குத்தி கமல் ரோஸ், இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா பிளான்ட்டுமே எட்டு இன்ச்சில் சூப்பராக இருக்கும். நீங்கள் மற்ற நர்சரியில் வாங்குறதுக்கும் நம்மளுடைய நர்சரியில் வாங்குறதுக்கும் குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா செடியை ஓரமாக எடுத்து வச்சு பா காட்டுறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இந்த அளவுக்கு குவாலிட்டியான ரோஸ் யாருமே தரமாட்டாங்க. நம்முடைய நர்சரியில் நாம் சேலுக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ரெட் கொடி ரோஸுங்க. சூப்பரான வெரைட்டி. பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு ரோஸ் மட்டும்தான் இருக்குது. எல்லாமே எட்டு இன்ச் பாட்டில் இப்போ ரெடி சேல். சூப்பரான வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. டமாஸ்க்குங்க நிறைய பேர் ஃபோர்டீன் இன்ச்சில் கேட்டிருந்தாங்க. இப்போ நம்மளுடைய நர்சரியில் எட்டு இன்ச் பாட்டில் சூப்பராக இருக்குது. மிட் நைட் ப்ளூவுமே சூப்பரான வெரைட்டி அதுவுமே இருக்குங்க. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது வந்து செட்டிலோன் சூப்பரான வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் கொடுத்துட்டே இருக்கும். அடுத்து பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நர்சரியில் ஆடிஸ் ஆஃபர் வந்து பார்த்திங்க என்னென்னா நீங்கள் செடிகள் வாங்க அனைவருக்குமே டிஏபி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம்.